Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன தமிழ் படம். படத்தோட நேம் Devil. இது ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் மூவி இப்படியும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் மூவி ரிவ்யூஸ் இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, short reviews, old is gold, இந்த மாரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அது என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை போய் அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரிங்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே பூர்ணா அழுதுகிட்டே காரை ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வர திரிகுன் புல்லட்டோட வந்து ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. இதனால திரிகுனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி கையில் அடிபட்டுருது. பூர்ணா திரிகுன்னா ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் அவர் கையில் அடிபட்டிருக்காரு. திரும்பி கூட்டிகிட்டு போய் வீட்டிலையும் பூர்ணா விடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் கொஞ்சமாக ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆக ஆரம்பிக்குது. அந்த ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பங்கி தாண்டி ஒரு மாதிரி அட்ராக்ஷன் ஆகி அஃபெக்ஷன் ஆகிருது. இந்த அஃபெக்ஷனில் பூர்ணா சந்தோஷமாக இருக்காங்க, திரிகுணும் சந்தோஷமாக இருக்காரு. சந்தோஷமாக இருக்க பூர்ணா ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தா கதவு திறந்துருக்கு. வீட்டுக்கு நடுவில் விதார்த் வந்து சேர்ல உட்காந்துருக்காரு. பூர்ணா அதிர்ச்சி கலந்த பயத்தோட விதார்த்தை பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, விதார்த் யாரு, பூர்ணாவுக்கும் விதார்த்துக்கு இருந்த ரிலேஷன்ஷிப்பு என்ன, அதில் ஏற்பட்ட பிரச்சனை என்ன, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Devil. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்னு எனக்கு பட்டது, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் நடுவில் படத்தோட ரொமான்டிக் ட்ராமா மோட்லேருந்து த்ரில்லர் மோடுக்கு படம் கொஞ்சம் ட்ராவல் ஆகும். அந்த சீக்வன்ஸ் கிளைமேக்ஸ் பிஃபோர் ஒரு பாட்டு வரும். அது வரைக்கும் படத்தோட இன்பிட்வீன் வர சீன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த இடங்கள்ல அவங்க ஸ்க்ரீன் பிளே நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து படம் அடுத்தடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே போச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட ஒளிப்பதிவு. படத்தோட ஒளிப்பதிவு சூப்பர்னே சொல்லலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ரொமான்டிக் மோடில் போகும். அந்த இடத்துல நமக்கு அந்த ரொமான்டிக் ஃபீல் வர வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி த்ரில்லர் மோட்ல போய் அடுத்தடுத்துன்னு போயிட்டு இருக்கும். அந்த இடங்கள்ல படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருந்துச்சு. அது மிஷ்கின் படங்கள்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் பூர்ணா, அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின் ப்ளஸ் மெயின் லீட்னே சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவங்க தான் படத்தை ஹோல்டு பண்ணுறாங்க.
அதுக்கேற்ற மாரி அவங்களோட கேரக்டரும் டெப்த்தாக எழுதியிருக்காங்க. ஸோ அதை அவங்க உள்வாங்கிட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொமான்டிக் டைம்லேயும் சரி, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி பயம் கலந்த த்ரில்லர் மோடில் போகிறப்பையும் சரி, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பர்னே சொல்லலாம். உங்களோட கேரியரில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னே இதை சொல்லலாம். நெக்ஸ்ட்டு விதார்த்து, திரிகுண் இவங்க ரெண்டு பேரும் அடுத்த லெவலில் இருக்க மெயின் கேரக்டர்ஸ். அவங்களுக்கு கொடுத்த போர்ஷனில் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபோர்த்து கேரக்டராக ஒரு லேடி கேரக்டர் வருவாங்க. அவங்களோட கேரக்டர் ஓகே தான், கொஞ்சம் நெகட்டிவ் சைடு இருக்க கேரக்டர். அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஓகே தான் சொல்லலாம். அடுத்ததாக இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரி எனக்கு தோணுது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகிருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சில இடங்களில் தேவையில்லாமல் சும்மா இருக்க கூட வயலினை போட்டு தாக்கி எடுத்திருக்காரு மிஷ்கின். அது வந்து இந்த படத்தோட பாசிட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் வயலின் வாசிக்கிறது எனக்கு செட் ஆகலை. அடுத்ததாக படத்தோட நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான் சொல்லேன். First half full and full romantic drama மோடில் தான் போயிட்டுருக்கு. அதுவும் ஒவ்வொரு சீனும் ஸ்டார்ட் ஆகிறப்ப ஸ்டார்ட் ஆகிற சீன் எங்கே போய் முடியுங்கிறது என்னால் கொஞ்சம் ஈஸியாக கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்தடுத்து ப்ரெடிக்டபுள் மோட்லேயே தான் ஃபஸ்ட் ஹாஃப் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது ஃபஸ்ட் ஹாஃப் சுத்தமாகவே எனக்கு செட் ஆகலை. அந்த ரொமான்டிக் போர்ஷன்ஸும் எனக்கு வந்து செட் ஆகாத மாதிரி ஃபீல் ஆனிச்சு. இது சில பேருக்கு செட் ஆகலாம், எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபும் அந்த த்ரில்லர் மோடு நான் சொன்னேன்ல, அந்த ஸ்டார்ட் ஆகிற ரொமான்டிக் ட்ராமாலேருந்து ஒரு மாதிரி மிஸ்ட்ரி த்ரில்லர் மாதிரி அப்படியே போகும். அந்த த்ரில்லர் மோட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து படம் கிளைமேக்ஸ் பிஃபோர் ஒரு பாட்டு வரும், அது வரைக்கும் படம் நல்லா இருந்துச்சு. நான் பாசிட்டிவ்ல சொன்ன மாதிரி அந்த கிளைமேக்ஸ் பிஃபோர் வர பாட்டெல்லாம் கண்டிப்பாக கடுப்பாயிருச்சு. எதுக்கு அந்த பாட்டுன்னு தெரியல. அதுக்கப்புறம் படம் என்னடா எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கீங்கிற மாதிரி ஃபீலை கொண்டு போயிடுச்சு. கிளைமேக்ஸ் வித்தியாசமாக ட்விஸ்ட் வச்சு பண்ணுறேன்னு ட்ரை பண்ணாலும் அது சுத்தமாக சுவாரஸ்யமே இல்லை, நம்பகத்தன்மையும் இல்லை. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட சாங்ஸு. சுத்தமாக ஒரு சாங் கூட எனக்கு செட் ஆகலை. அதனால் இந்த நெகட்டிவ் கேட்டகரியில் நான் கொண்டு வந்துட்டேன். ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு மிஷ்கினோட படங்கள் பிடிக்கும், அப்புறம் படத்துக்குள்ளே வர அங்கங்கே குறியீடுகள், அப்புறம் வெறும் சீன்ஸை மட்டும் வச்சுட்டு படத்தில் என்ன சொல்ல வராங்கங்கிறது உங்களுக்கு புரியும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஆனால் நீங்கள் நார்மலான கமர்ஷியல் ஆடியன்ஸ்னால் ஃபஸ்ட் ஹாஃபில் கூட ஓரளவு சமாளிச்சிருவீங்க, செகண்ட் ஹாஃப்லலாம் வெறியாகி தான் வெளியில் வருவீங்க. ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.